அவர் கூட பதினஞ்சு வருஷமா இருக்கிறான் சார். செல்வம்னு ஒரு பையன், நீங்க பார்த்திருப்பீங்க. உதவியாளர், கொடை பிடிக்கிறது, ஜூஸ் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, அவருக்கு ஒண்ணுன்னா போய் காலை கழுவி விடுறது, அத்தனை உதவிகளையும் செய்த ஒரு பையன். அவரை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. ஏதோ பிரச்சனை பிரச்சனை எல்லாருக்கும் வரும் சார். எல்லாரும் தப்பு பண்ணோம், தப்பு பண்ணாம இருக்குங்க. நம்ம ராமரோ ஸ்ரீராமரோ காந்தியடிகளோ கிடையாது. தவறுகளை சரி பண்ணி கொடுக்கணும் சார், அதான் தலைவர். இப்ப அந்த பையன் வந்து நீங்க நடு ரோட்ல இருக்க வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, அவனுக்கு ஏதாவது செய்யலாம்ல. நீ உச்சத்துல இருக்கிறான், எங்க இருக்கே? உச்சத்துல இருக்கீங்க. கோடிகள் பல கோடி, இருநூத்தி ஐம்பது கோடிங்க, முந்நூறு கோடிங்கிறீங்க. ஏன் அவனுக்கு ஒரு அஞ்சு பத்து லட்சம் கொடுக்கல என்ன சார் இருக்கு? அதுதானே தலைவன். உன்கிட்ட இருக்கு, இல்லாம நீ கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன். அந்த பாவம் அங்கதான் வந்திருக்கான். ஆபரேஷன் பண்ணிட்டு அவனால முடியாம எவ்வளோ லெட்டர்ஸோ இதுவும் கொடுத்திருக்கான். நான் திரும்ப திரும்ப அவன்கிட்ட கேட்டப்ப அவர் உதவியை கேட்டுப்பாரு, தரலனா வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய முதல் தவணையாக அந்த பையன் ஒரு அவருடைய உதவியாளர் கூட பிடிச்சு அவனுக்கு சொல்லுவோம், நீங்க பார்த்திருப்பீங்க யூடியூப்ல எல்லாம். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய உதவியாக ஐம்பதாயிரத்தை இப்பொழுது கையில் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். கையில் கொடுக்கிறேன், உங்கள் முன்னரே கொடுக்கிறேன். எல்லாம் உண்மை தெரியணும் சார். அதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்ணட்டும். இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணுங்கிறக்காக தான் உதவி செய். அவன் அவமானப்பட்டு கேவலப்பட்டு இருக்கான். இன்னைக்கு செத்து சூசைட் பண்றதுக்கு அட்டன் பண்ணிருக்கான் சார். அதனாலதான் நான் அவருக்கு இந்த உதவி இந்த மேடையில் வைத்து செய்கிறேன். அது மட்டுமல்ல, சிவன் ரஜினி என் நண்பன் டைரக்ஷன், அவரை எழும்புக, அவருடைய அடுத்த படத்தை அவருக்கு ப்ரொடக்ஷன் அந்த வேலையை கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னால முடிஞ்சது அதான் சார் செய்ய முடியும். நான் இருக்க கன்னியாகுமரியில தான், ஆனால் இங்கு உள்ள வேலையும் செய்வேன் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அவருக்கு ஒரு உதவியும் செய்து அடுத்த படத்துக்கும் அவருக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்கிறேன். செல்வம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஒரு பாவம் சார், அவரு பதினஞ்சு வருஷமா உழைச்சிருக்காரு. எஸ் ஏ சங்கர் சார் கிட்ட இருபத்தஞ்சு வருஷமா உழைச்சிருக்காரு. அப்படி
போய் அவரை உதவி கேளுன்னு சொன்னாரு. எத்தனையோ முறை அவரை போய் பார்த்து கெஞ்சின, என் வீடு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நான் எப்பவும் சொல்றேன் சார், மீடியாவில் எதுவும் பிட்டு பிட்டா போடாதீங்க. அவரை பத்தி நான் தப்பா சொல்லல, நீங்க நல்லா பாருங்க. நான் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நான் பேசுன இந்த வார்த்தைகளை பாருங்க, அதுல எதையுமே அவரை பத்தி நான் தப்பா சொல்லலை, உண்மையைத்தான் பேசியிருக்கேன். அதை வந்து மீடியாக்காரங்க கட் பண்ணி இந்த ட்ரெய்லர் போடுற மாதிரி எட்டி வச்சா அது இப்படிலாம் அதெல்லாம் போட்டுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உண்மையை மட்டும் போயிருக்கேன். இப்ப நான் இந்த பேசுறதுக்கு காரணம், எனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்றாருன்னா நான் உண்மையிலேயே என் குடும்பமே அவருக்கு வாழ்த்தும். P T Selvakumar மீண்டும் இந்த அரசியல் நல்லா இருக்கணும், நல்லா வரணும்னு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. உண்மையிலேயே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்றது அவர் சொல்றாரு. அவர் கூடவே இருந்து பயணிச்ச நான் விஜய் சாருக்கு என்ன பண்ண, தேவா படத்துல இருந்து நாகர்கோயில இருந்து நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட முப்பத்தி நான் அறுபது படம் எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட வேலை செஞ்சேன். அவங்களுக்கு என்னன்னு தெரியல, உதவி பண்ணணுன்ற அந்த எண்ணம் வராது. கோடி கோடியா இருக்கு, நம்ம கூடவே பயணிச்சிருக்கானே அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுவோம். இந்த அளவுக்கு நான் பேசணும் அவசியமே இல்லை. கோடி கோடியா கொண்டு போய் என்ன சார், செத்துட்ட பிறகு ஒரு ஒரு குடும்பமே ஒரு ஒருத்தன் செத்துட்ட பிறகு அவனுக்கு மாலையும் மரியாதையும் செய்யறதை விட அவன் உயிரோட இருக்கும்போது அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணால் அவங்க குடும்பத்தை அவங்க பாராட்டுவாங்க. இது மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
வீட்டுக்கு வந்து உங்களுக்கு சால்வை போடணும் சார், நீங்க சினிமாவில் பிஆர்ஓ பத்திரிகையாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அது ஒரு கட்சியில சேர்ந்த உடனே இப்படி ஒரு ப ஒரு பதவி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏதோ நீங்க ஒரு மிராக்கிள் ஏதோ நடந்திருக்குது, ஏதோ உங்க உழைப்பு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நாங்க உங்க வீட்டுக்கு வரணும்னு நிறைய பேர் இதுல என் நண்பர்கள் இருக்கவங்க, என் கிளாஸ்மேட்ஸ், அதாவது நிறைய பேர் என் பத்திரிகை நண்பர்கள், துரைராமச்சந்திரன் முதல் நிறைய பேர் என்கிட்ட கேட்டதும் அப்போ சரி அவங்கள ஒரு நல்ல இடத்துல வச்சு மீட் பண்ணா, ஒரே இடத்துல வச்சு மீட் பண்ணா நல்லா இருக்குங்கிறதுக்காக அந்த ஏற்பாடு. இது வேற எந்த பந்தாவோ அதுக்கோ இதுக்கோ இல்லை. என் நண்பர்கள் என் கூட பயணப்பட்டவர்கள், பத்திரிகை நண்பர்கள். நம்ம இந்த இடத்துக்கு நிற்கிறோம்னா அதுக்கு காரணம் நானும் ஒரு பத்திரிகையாளர் இருந்ததுதான். அது எல்லாரும் பேரையும் நான் சொல்லணும். இங்க இருக்கிற இந்த அத்தனை பேர், இப்ப வனராஜா அண்ணன் முதல் முரளி சார், அவங்க அப்பா வந்து எனக்கு அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ராமநாராயணன் சார் எனக்கு நிறைய படம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு படமாக அவங்க கூட நான் பிசினஸ் பண்ணியிருப்பேன். நான் பிசினஸ் பண்ணாத இடமே கிடையாது. அவர் சொல்லியிருப்பாரு, விஜய் தான் தான் வளர்ந்தாரு, விஜய் தான் அவர் வளர்த்து விட்டாரு. அப்படி கிடையாது. எல்லாரும் அப்படி ஒரு மாயையில வாழ்றாங்க. மாயையில தான் அந்த உலகமே தப்பான வழிக்கு போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் உழைப்பு இல்லைன்னா என் கூட இருந்த பதினஞ்சு பேர் எங்க இருக்காங்கன்னு கேளுங்க. அப்ப என் உழைப்பை அவமானப்படுத்துற போல இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல நான் போடும்போது கண்ணீர் தான் வரும் எனக்கு. அவர் இல்லைன்னா இவர் எப்படி, நான் இல்லைன்னா அவர் எப்படின்னு தான் நான் கொஸ்டின் கேட்பேன். ஆல்மா ஆல்மா தூக்கிட்டு போனது தொடராமச்சதுக்கு தெரியும், பெரியண்ணா படம் எடுத்திருக்கிற அண்ணன் இவருக்கு தெரியும். ஆனா அதை யாராவது சொல்றாங்களா கமெண்ட்ல? ஏதோ நான் திடீர்னு ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்ட ஒரு கட்சி என்ன, ஏன் நீ தூர குப்பை தொட்டி மாதிரி தூக்கி போட்டுட்டீங்களே, நான் எங்க போறது? ஒரு சூப்பர் ஸ்டாரை உருவாக்குறது வரை உன்னை பற்றி ஒரு மைனஸா எங்கேயாவது வந்துதா? அது வரை நான் காப்பாற்ற நினைச்சது கூடாது. ஏதாவது ஒரு மைனஸ், உங்க குடும்பம் பிரிஞ்சுதா, உங்க குடும்பத்தை கட்டி காத்தோம். நான் இருக்கிறத உங்க குடும்பம் பிரிஞ்சுதா? உண்மையா தானே உழைச்சோம். அந்த உண்மை தெரியாம விஷப்பாம்புகள் அங்கங்க காலும் கையை சுத்திட்டு அப்படிதான் இருக்கும். எனக்கு என் நண்பர் முரளி தெரியும். முரளி மாதிரி ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்ட வெளியே சொல்ல மாட்டாங்க. பெரிய நடிகர் போது சொல்ல மாட்டாங்க. ஏன் சார் அப்பா எங்க போனீங்க? அப்பா இப்படி கூட வேலை பார்த்துட்டு இருக்கும், எவன்டா கூட இருக்குன்னு சொல்லுவான். அவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வேலைக்காரன், நம்ம ஒரு வேலைக்காரன் தானே. ஆனா வேலைக்காரன் உயரக்கூடாதா? அவன் அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடாதா? ஆசைப்படக்கூடாதா? இப்ப முருகன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தா வாழ்நாள் முழுக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தா சாகணுமா? அப்படி ஏதாவது நீதி சட்டங்கள் வச்சிருக்காங்களா எங்கேயாவது? அப்ப நம்ம வளரக்கூடாதா? பல முறை பல விதங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா நீங்க அவரை பாருங்க இவரை பாருங்க போது எனக்கு ஒரு கை கொடுக்க ஒரு ஆள் வேணும் சார். நான் அந்த பகுதியில் ஏதாவது பண்ணணும், என் பகுதியில் என் நான் வாழ்ற பகுதிக்கு ஏதாவது பண்ணணும். கடவுள் வழியை விட்டுருக்காரு. கலப்பை மக்கள் இயக்கம் மூலம் பத்து இருபத்தஞ்சு கலையரங்கங்கள், ஒன்பது பள்ளிக்கூடங்கள், முப்பது குளங்களை தூர்வாரி இருக்கேன் தனிநபரா. சொன்ன கண்ணீர் தான் வருவீங்க சார். இதுவரை நான் அதை வெளியெல்லாம் ரொம்ப சொல்லல. என் வாழ்க்கை முழுக்க அங்க போட்டிருக்கேன். நீ வேணா வந்து ஊர்ல வந்து பாருங்க, கேளுங்க யார்கிட்டயும்.
அப்ப ஒருத்தன் உழைச்சு வரதை நீங்க போட மாட்டீங்க. அவன் தும்முனான், கார் அவரே திறந்துட்டாரு சார், அவர் தண்ணி பாட்டில் அவரே எடுத்து குடிக்கிறாரு சார், இதெல்லாம் நியூஸ் ஆகுது. அவர் தண்ணி பாட்டில் அவர் குடிச்சிட்டாரு சார், கார் திறந்துட்டாரு சார், இதெல்லாம் நியூஸ். ஆனா இவ்வளவு உழைச்சிருக்காங்க ஒரு தனி நபர், அவனோட பிஆர்ஓ இருந்தா இவ்வளவு உழைச்சிருக்காங்கன்னு சொல்லி அதை கையில பண்ணலாமா பண்ணக்கூடாதா? உண்மையிலே தானே. எனக்கு எவ்வளவு உழைப்பு எவ்வளவு கஷ்டம் இருக்கு நினைச்சு பாருங்க. சும்மா வரும் பணம், தினம் தினம் ரண வேதனை ரத்த வேதனை பண்ணி என் ஒய்ஃபு இவ்வளவு ஆபரேஷன் பண்ண போறேன் போகக்கூடாது. டாக்டர் வந்து ஆறு மாசம் நீ ஓய்வு எடுக்கணும், ஒரு மாசத்துக்குள்ள நான் வெளியே வந்துட்டேன். என்னால இருக்க முடியல வீட்டுக்குள்ள. என்ன உழைச்சு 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 பழக்கப்பட்டுட்டோம். இல்ல எல்லாம் ஈஸியா நினைப்பாங்க, அவருக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு சார், அவருக்கு என்ன சார், அப்படி கிடையாது. உழைச்சிருக்கும். இந்த இடத்துக்கு வரணும்னா அது அவர் முரளி சார் சொன்ன உழைக்காம அப்படி இல்லை. எனக்கு தெரியும் தமிழ்குமரன் சார் சும்மா வந்துட முடியுமா? அவங்க அப்பா பேரை சொல்லிட்டு மட்டும் வந்துட முடியுமா? உழைக்கிறாரு. இதுல வெற்றி தோல்வி எல்லாம் நாங்கெல்லாம் ஒரு குடும்பம் தான். முரளியும் தமிழ்குமரனும் விடியல் ராஜு வனராஜா இருக்கட்டும், இங்க நிற்கிற டி டி ராஜாவா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், இங்க நிற்கிற எல்லா சகோதரர்களும் எங்களுடைய சகோதரர். இந்த எலெக்ஷன் முடிஞ்ச நாங்கெல்லாம் குடும்பம் தான். ஆனா பாருங்க, ஒருத்தனை வாழ்த்துக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க பாருங்க. நான் யாராவது ஒருத்தர் தான் வருவாருன்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, அதுதான் அன்பு. முதல்ல அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கைத்தட்டல். இப்பவுமே வெற்றி தான். ஆனா அந்த மனம் இருக்கு பாருங்க, நம்மள உள்ள ஒருத்தர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லி வாழ்த்த வந்திருக்காங்க. ஒரு கடைசி ரொம்ப சலிப்பு சார் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. ஒரு தலைப்பயண பண்புள்ள இருக்கு. அதே மாதிரி என் நண்பன் விடியல் ராஜ் பாவம், அவரும் உடனே எனக்காக ஹெல்ப் பண்ணி நான் வாரேன் உனக்கு, உனக்குன்னா நான் எனக்கு இன்னைக்கு கேமசிக்க வேண்டாம். அதே மாதிரி சி வி குமார் சார் நிறைய நல்ல படம் எடுத்தார். அதாவது இது இது ஒரு வேற்றுமைக்குரிய இடமே கிடையாது சார். இங்க நல்ல நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, எலெக்ஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் பேரும் என்னால சொல்ல முடியல. நிறைய குடும்பங்கள் குடும்பங்களா வந்திருக்காங்க. எல்லாரையும் நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா சார், மன வேதனைகள் நிறைய வலிகள் இருக்கும் சார், வெளியே சொல்ல முடியாது. எப்படி வெளியே சொல்ல முடியும்? எத்தனை துயரங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை அவமானங்கள். அவர் சொன்னது உண்மைதான். குர்ராமி சொன்னது அவருக்கு எல்லாருக்கும் அவார்டு கொடுக்கணும்னு விஜய்க்கு கொடுக்கணும்னு நான் சொன்னது உண்மைதான். ஏன்னா சின்ன முதல்ல ஆரம்பத்துல நீங்க ஒண்ணு உச்சத்துல இருந்து ஜாடி வரலங்க, ஏன்னா மேல இருந்து ஆகாய கங்கையில இருந்து குதிச்சு வந்தீங்க. அப்போ நீ ஒரு மேடையில பேசும்போது கூட நான் உச்சத்துக்கு வந்துட்டேன், என்கிட்ட இல்லாத பணமா, அந்த மிரட்டல் மாதிரியே இருக்குது பேச்சுகள்லாம். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சார்? அவங்க அப்பா பால் வாங்க கஷ்டப்பட்டிருக்காரு சார். ஒரு வீட்டை ஒருத்தவங்க அப்படி மிரண்டு போயிட்டார் சார். முதல் படம் தோல்வி, வீட்டை வித்துருக்காங்க. அப்ப நீ பட்ட கஷ்டத்தை பற்றியே சொல்ல மாட்டேங்கிற. எனக்கு இப்படி எல்லாம் என் கூட வந்து உழைச்சாங்கிறத பத்தி எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. குறை சொல்றதுக்காக இல்ல, பக்குவப்படணும். உன்னை பத்தி தும்புனாங்க, அது பண்ணாங்கன்னு நாங்க நியூஸ் கொடுத்தோம் இல்லையா? நல்லதெல்லாம் உன்னை பத்தி வந்தது இல்லையா? நீ செய்யற தவறை பத்தி வரணும், தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லப்படுகிறது. இது வந்து அவரை குறை சொல்வதற்காக, அவரை விட்டு வந்துட்டாங்கிறதுக்காக இல்ல. அவர் வளரட்டும், அவர் எந்த இடத்துக்கும் போட்டோம். ஆனா நாங்களும் களத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லோருக்கும் உரிமை இருக்கு. இது ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி.
யார் தப்பு பண்ணாலும் தப்பு பண்றவங்க கூட வாழணுங்கிறது அவசியம் கிடையாது. அதனால யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் செய்ய முடியும். அவங்க உரிமையில தலையிட முடியாது. ஆனால் நீங்க சரியாக பயணப்படவில்லை என்றால் களத்தில் நாங்களும் இறங்கி போராடுவோம் என்பதுதான் உண்மை. இதுக்கு சண்டைக்கு சச்சரவுக்காக இல்லை, எனக்கும் உரிமை இருக்கிறது. நானும் இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை, இந்த நாட்டில் உள்ள எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கு. எப்படி வனராஜாவுக்கு இருக்கோ அதே போல எல்லாருக்கும் இருக்கு. இங்க என் கிளாஸ்மேட் ஜோசப் சந்திரன் வந்திருக்கான். முதல் படம் பண்றாங்க பாந்தா பரமசிவம். ரொம்ப கஷ்டம், ஒரு பிஆர் எப்படி பண்ண முடியும்? வந்தவன பத்து லட்சம் ரூபாய் எடுத்து போடுறான். அவன் வெளிநாட்டுல இருக்கிறான். அப்ப அவரும் அவனை போய் கிண்டல் பண்ணிருக்காங்க, ஏன்னா நீ போய் இப்படி பத்து லட்ச ரூபாய் போயிட்டு செல்வகுமார் சினிமாக்காரனை நம்பி போடுறீ அப்படின்னு. இல்ல, அவன் சொல்லியிருக்கான் பாருங்க வார்த்தை. செல்வகுமாரை பத்தி எனக்கு தெரியும், நான் அவன் ஆறு வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்துறாரு, ஒரே கிளாஸ்மேட் ஒன்னா. இது எதுக்கு தெரியும்னா சொல்றான், வந்திருக்கான் மேடையில, நாங்க ரெண்டும் ஒன்னா படிச்சு வளர்ந்துருக்கோம், ஒன்னா இருந்திருக்கோம், அவனை பத்தி எனக்கு தெரியும். செல்வகுமார் தோக்க மாட்டான். அப்படி அவன் தோத்தா கூட நானும் தோத்துட்டு போறடா, அப்ப அவன் லாஸ்ட் தான். ஆனா இன்னைக்கு மேடையில வந்து இருக்கிறான், எனக்கு ஒண்ணுன்னா வந்து இருக்கிறான். அதுதான் நட்பு. நம்ம அவனை விட்டு கொடுக்க மாட்டோம், அவனும் என்ன விட்டு கொடுக்க மாட்டான். அதே போல தான் இங்க இருக்கிறவங்க மேடையில இருக்கட்டும், விடியல் ராஜா இருக்கட்டும், C V Kumar sir, Murali sir பாருங்க இருக்காரு, இவ்வளவு வேலை இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. தமிழ்குமாரனுக்கு எவ்வளவு வேலை இருக்கும். ஆனாலும் அந்த வேலைகளை விட்டு ஏன்னா பெரிய ஒரு எலெக்ஷன் சந்திக்கிறாங்க, அதை விட்டுட்டு வராங்க பாருங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு எனக்கு மனசார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல தம்பி கடலூர்ல இருந்து வந்திருக்காரு. அவர் ஒரு பெரிய எனக்கு ஒரு ரெண்டு வார்த்தை வாழ்த்தி பேசணும்னு சொன்னாரு. கண்டிப்பா வாங்க சொன்னாங்க. என் நண்பன் சி என் ராஜா, முருகன் சார் அடி தேடின்னு சொல்லாங்கப்பா, அவர் நல்ல படம் எடுத்திருக்காரு, நடிகன் ஒரு படம் எடுத்திருக்காரு. எப்ப பார்த்தாலும் அடி தேடி ஏதோ சண்டை சச்சரவு கூட அவர் விடுற மாதிரி மடிதடி முருகன் சொல்லிடுறாங்க. ஆஹ் அதே மாதிரி சி என் ராஜா ஒரு பொதுநலன் கருதி ஒரு நல்ல படம் எடுத்த டைரக்டர். ஆஹ் என்னுடைய கூட இருக்கிற அன்னையில இருந்து கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு துணைத் தலைவர் அவர் தான். ஒரு லயன்ஸ் கிளப் பெரிய மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்கிறாரு, கண்ணாடி போடுவாங்கல்ல ஆப்டிக்கல் கடை வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு வரை ஒரு பணி பாருங்க, பின்னாலதான் இருப்பார். அதுதான் அந்த பணி. நம்ம பி டி செல்வகுமார் அவர் வளரணும். வளர வளர ஒரு நாள் கூட பொறாமப்பட்டே கிடையாது. இப்படி எனக்கு ஒரு பத்து பேர் இருக்கிறதுனால நான் பத்திரிகை பாருங்க, பாலன் பாலன் சொல்லி ஆகணும். பாலன்லாம் எத்தனை பேர் எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? இப்ப என் வளர்ச்சி எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் பிடிக்குமா? என் வளர்ச்சி என் கூட இருந்தவங்களுக்கு பிடிக்காதனாலதான் யாரு இன்கம் டேக்ஸ்ல போட்டு விட்டதே என் கூட இருந்தவன் எங்க ரைடுல நான் கூட தவிச்சு சாகட்டும் அப்படின்ட்டு இதோட அவனை சோழியை முடிச்சிடலான்ட்டு. உண்மை சார், ரைடு முடிஞ்ச பிறகு என் வீட்டுல ஒண்ணும் இல்லை, புலி படம் நாளைக்கு ரிலீஸ்னா இப்ப ரைடு. இப்ப சொல்லக்கூடாது, மறைக்கணும், எதுவுமே வெளியே தெரியும் அப்படிலாம் கிடையாது. என் குமரல் தெரியணும். எப்படி சார் இந்த ஒரு படத்துல நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்? கடவுளே ஒரு வழி தந்துட்டே. பத்திரிகையாளனா கஷ்டப்பட்டேன், இப்ப எம்ஐடி வண்டியில போனேன், எவ்வளவு அசிங்கத்தை படுத்தேன், ஒவ்வொரு ஆபீஸ்ல போய் விளம்பரம் கேட்க போய் நிற்பேன். இவ்வளவு அசிங்கத்தெல்லாம் தாண்டி ஒரு பெரிய படம் கிடைச்சிச்சு, இதோட நம்ம வாழ்க்கை செட்டில் ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கூட இருக்க சகுனிக்குள்ள குள்ள நெறிகள் ரகம் பி டி செல்வகுமார் எப்படி அவருக்கு படம் படம் கொடுத்தா எப்படி இவ்வளவு பெரிய படம் எடுக்கலாம் போட்டு விட்டதே கூட அந்த கூட இருக்கிற ஒரு பத்து பேர் வேலை பார்க்கறவங்க. இதை நான் சொல்லல சார். நைட் அந்த ஆட்கள்லாம் கண்ணீர் விட்டு எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, என் வீட்டெல்லாம் பார்த்துட்டு கண்ணீர் விட்டுட்டு டீ குடிச்சிட்டு சொல்றாங்க, கவனமா இருக்கு சார், உங்களை பத்தி போட்டு விட்டதே உங்க ஆபீஸ்ல உள்ளவங்க தான், விஜய் கூட இருக்கவங்க தான்.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு துரோக கும்பல் கூட அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. புள்ள நல்லபாமும் சாரப்பாமும் கருணாகமும் இருக்கிற இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் நினைச்சுக்கிற நம்ம உச்சத்துக்கு உச்சம் இறைவனுக்குமே நிரந்தரம் கிடையாது. அது புருஸ்லியா இருக்கட்டும், அது ஜாக்கி சானா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆட்கள். அது பாகவதர், அவரை விட ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா. தங்க தட்டுல குடிச்ச தங்க டம்ளர்ல தண்ணி குடிக்கிறாரு, தங்கத்திலே வாழ்ந்தவர். அவருக்கே ஒரு இடத்துல பிச்சை எடுத்துதான் சாகுறாரு சார். வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நான் உச்சத்துக்கு உச்சத்துக்கு உன் கூட உனக்கு உழைச்சவங்க எத்தனை பேர் இருக்கா? ஒரு வார்த்தை என் மேடையில சொல்ல முடியல. ஒரு விக்ரம் இல்லைன்னா பூவை வணக்கம் சொல்லணும் சார். நான் பார்த்திருக்கேன் பூவை வணக்காக அவன் படம் எப்படி பிரசாந்துக்கு போன படம் உனக்கு கிடைச்சது. அந்த ரகசியங்கள் எங்களுக்கு தெரியும், ரகசியங்களை சொல்ல முடியாது. சூப்பர் குட்ல அவர் நான் டீ குடிச்சிட்டு இருப்பான் நைட்டுனா, நான் பத்திரிகையாளர் ஜெமினி சினிமால இருக்கனால அண்ணனுக்கு தெரியும். நான் நைட்டு அப்படின்னா அவர் பழமுதிர் சோலை அவர் ஆபீஸ்ல போய் உட்காருவேன். இந்த கதையை கேட்டதும் அப்படியே ஜர்க்காய் போய் நிற்கிறோம். எஸ்எஸ்சிக்கு உடனே அடிக்கிறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்கா சொல்ல, ஏதோ விஜய் பி டி செல்வகுமார் ஏதோ அள்ளிட்டு வந்துட்டாரு போயிட்டாரு நீங்க நினைக்க கூடாது. என்ன பாடுகள்லாம் பட்டுன்னு எனக்கு தெரியணும். சந்திரசேகர் சார் சொன்னோம்னா அவர் வாராரு. அவர் சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும் இல்ல, இந்த விஷயத்த சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா வேண்டாமா சார்? அதெல்லாம் நாங்க நூல் அவருக்கு கஷ்டப்படும் நேரத்தில் நாங்கெல்லாம் இருந்தோம் சார். ஆனா அவர் மறந்துட்டார். ஏன்னா அவர் எங்கேயோ போயிட்டார், அது உண்மைதான். ஆனா எங்கேயோ போனாலும் எல்லாத்தையும் நன்றி மறந்தால், அதை யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை மறந்தால் கண்டிப்பாக இனி எங்க வந்தியோ போனியோ அதே இடத்துக்கு கீழே வர வேண்டிய இருக்கும். அது காலத்தின் கட்ட கர்மா. அது கர்மா. என் நண்பர் மோகன் பாபு சார் அவருக்கு பார்த்தேன். அவர் நான் இருபது ஏக்கர்ல ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொன்னார். அந்த வீட்டை கூட நான் பார்க்கறது எனக்கு வாய்ப்பு கிடைச்சி. வீடு அப்படி கட்டிட்டு இருக்காரு. அங்க உள்ளுக்குள்ளெல்லாம் போக முடியாது, பெரிய வேன் எடுத்து தான் சுத்த முடியும். ஆனால் அவ்வளவு பெரிய வீடை கட்டி முடிக்கிறாரு. அந்த வீட்டுல அவரால் இன்னைக்கு இருக்க முடியல. கேஸ், பையங்க பொண்ணுங்க எல்லாம் கேஸ் போட்டு இன்னைக்கு அந்த வீட்டுல வாழ முடியல. சரத்பாபு சார் எனக்கு நம்பர், அவர் திடீர்னு இறந்து போனார். அவர் ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு வீடு கட்டுறாரு. செதுக்கி செதுக்கி சம்பாத்தியத்தை எல்லாம் அந்த வீட்டுக்காக கட்டுறாரு. அந்த வீட்டுக்குள்ள அவர் குடி போக முடியல சார், இறந்து போயிடுறாரு சார். இதுதான் வாழ்க்கையின் நிஜம், உண்மை. இதை புரிஞ்சுக்கிடாதவங்க அந்த ஆடுறாங்க பாருங்க, நிறை குடம் என்னைக்கு தருமா, ஆனா குறை குடம் தழும்பிக்கிட்டே இருக்க இல்லையா? நான் அப்படி சிஎம் சார், மோதுமா சார் சும்மா இருக்காரு அவர் பக்கத்துல பாவம், உனக்கு விட்டுட்டு இருக்கிறது பெரிய விஷயம். இன்னைக்கு சும்மா இருக்கவங்கள அவர் பாருங்க, ஆதவ அர்ஜுனாங்கிற யார் எங்க இருந்து வந்தவன், அவங்கெல்லாம் மோதுற அளவுக்கு நீங்க மோதிப்பா முட்டிப்பா, நான் ரெடியா இருக்கிறேன். சும்மா விஜய் போய் முட்டிப்பாருங்கிறான். அவர் நினைஞ்ச ஒரு நிமிஷத்துக்குள்ள என்ன செய்ய முடியும்னு தெரியும் சார். நீ எந்த இடத்துல இருந்து வந்திருக்கா, நீ யாருமே இல்ல. நீ இதை எதுக்காக சொல்றேன்னா எப்படிப்பட்ட திருட்டு கும்பல் உள்ள வந்திருக்குங்கிறக்காக சொல்றேன். நீ மோதி பாரு, இளைஞர்கள் அவன் வீட்டுக்கு வருவாங்க. அடுத்த ஒண்ணு சொல்றான், மாணவர்கள்லாம் வருவாங்க. அட பிராடு பிராடு பையில மாணவர்கள்லாம் வந்து படிக்கணும், அவன் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும். வறுமையிலேயே கஷ்டத்திலேயே விவசாய பிள்ளைங்க காலேஜ் போயிட்டு இருக்கா, நீ மாணவர்களும் அவன் வீட்டுக்கு வருவாங்களாம். மாணவருக்கு நீ என்ன செய்திருக்க அவங்க வரக்கு? அப்போ தவறான வழிகள், தவறான சிந்தனை, ஃபேக் ஐடி, டெய்லி தவறான நியூஸ்கள். நாற்பது லட்சம் பேர் டிக்கெட் போட்டாங்களாம் வெளிநாட்டுல இருந்து இங்க வரைக்கும். நாற்பது லட்சம் பேர் எப்படி வர முடியும்? டிக்கெட் எப்படி போட முடியும்? தப்பு தப்பா நியூஸ்களை போட்டு நீ உண்மை ஓட. ஒரு சின்ன விஷயம் சொன்ன சார், எதுக்குன்னா இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அப்ப இருந்ததுனால சார் கன்னியாகுமரி, இது செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வர நம்ம பண்ண முடியும். அவ்வளவு ஆறுகளையும் சுத்தம் பண்ணுவோம் சார். அவ்வளவு குளங்களையும் இந்த கடைநடை மடைகள்லாம் ஃபுல்லா என்எஸ்எஸ் நேஷனல் சர்வீஸ் பண்றவங்க, சமூக ஆர்வலர்கள், நம்ம தொண்டர்களை வச்சு பண்ணலாம் சார், பண்ணிடலாம். மொத்தம் பன்னிரெண்டு கோடி தான் பட்ஜெட். செயல்படுத்துவோம் சார். நீ சொன்ன எவனுக்கு அது காது கேட்கல, நீ செயலே பண்ண மாட்ட. ஒரு விவசாயிகள்கிட்ட நல்ல பேர் எடுத்திருக்க முடியல, நீர் ஆதாரத்தை பாதுகாத்திருக்கலாம், திட்டங்கள் கொடுக்க இருக்க செய்ய முடியும் சார். ஆனா அதை செய்ய மாட்டான். சும்மா வந்துருவேன், நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு வரை என்ன செய்திருக்கீங்க? நாற்பத்தி ரெண்டு பேர் செத்த உடனே எப்படி போ அப்படி அடிச்சு நூறு மைல் ஸ்பீடுல ஓடுறீங்க, அவ்வளவுதான் தெரியும். நானா இருந்திருப்ப இப்ப சொல்லியிருக்கேன் சார், ஏ வார்த்தை சொன்னேன் சார், அங்கே நில்லுங்க சார். உசுறு என்ன தேடி வந்தவன் ஒரு உயிர் போறாலும் உயிர் போற நமக்கு இல்ல. அங்க நின்று அந்த உயிரை காப்பாத்துக்கு அத்தனை ஒரு நின்றோம். பைக்கை போ காரை இதை போட்டுட்டு நாற்பத்தி ரெண்டு இறந்த பிறகு எவன் சொல்றேன் கேட்க மாட்டேங்க ஓடுறாரு. நான் அந்த இடத்துல இருந்திருப்போம், நான் மேனேஜரா இருந்திருப்போம் சார், நின்றுப்போம். உயிர் என் மசருக்கு சமன் சொல்லுங்க சார். என் தமிழினம், என்னை தேடி வந்த என் ரசிகர்கள், என் தொண்டர்கள், அவர்கள் உயிருக்கு முன்னால் என் உயிர் அது உயிரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருங்க சார், ஒரு ரூமை போட்டு அங்க இருப்பான் சார், நான் சொல்லியிருப்பேன் சார். அதுதான் நிஜம், அப்படிதான் இருக்கணும். நீங்க எங்க போனீங்கன்னே தெரியாது. ஆனா நான் அந்த தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன். ஒருத்தன் போடுறான் நீ கிழிப்பா அப்படின்ட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். ஒரு நீங்க அதை பார்த்திருப்பீங்க, வீடியோ தனித்தனியா போடுறாங்க இல்லையா? அதெல்லாம் இதுல எதுக்கு சொல்றேன்னா சார், செய்யாததெல்லாம் சொல்லக்கூடாது. நீ ஏதாவது செய்து காட்டு, ஒரு பத்து பேரை வாழ வச்சு காட்டு. நான் என்னோட இருபத்தஞ்சு பேரை வாழ வச்சிருக்கேன் சார். இங்க ஒரு நூறு பேரை வாழ வச்சிருக்கேன் சார். அத்தனை பேரும் பேரோட வேணா சொல்றேன். நான் பிஆர்ஓ தான் சார், விஜய் மாதிரி பெரிய ஆளு கிடையாது. ஆனால் வாழ வைத்திருக்கிறேன். நீங்க வேணா எங்க ஊர்ல அவ்வளவு லிஸ்டையும் சொல்றேன். நந்தகுமாருக்கு தெரியும், இப்ப பேசினார் சிவகாக்கு தெரியும். ஏதாவது பத்து வாரம் வாழ வைங்க சார், பத்து வாரம் உயர்த்துங்க சார். இப்ப எம்ஜிஆர் ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, எம்ஜிஆருக்கு எம்ஜிஆருக்கு இப்படிதான் பிரச்சனை வந்து, எம்ஜிஆர் நீங்க ஒன்னா ரெண்டரை வயசுல அப்பா இழந்தவன், அனாதையா வந்து நின்னவன், தெரு தெருவா அலைஞ்சவன். ஆனா அவன் மட்டும் இல்ல சார், கஞ்சிக்கு சாப்பாடு வழி இல்லாம பிச்சை எடுத்திருக்கிறாரு. அவர் கிறிஸ்டிய படிச்சாதான் தெரியும். உழைச்சிருக்காரு சார். நாடக நடிகரா பத்து வருஷம், ஜூனியர் ஆர்டிஸ்டா, சும்மா ராமர் வேடல பிள்ளை அம்பு விடுறதெல்லாம் வர்றோம், அதெல்லாம் பாத்துங்க படங்கள்ல. எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டங்கள். எத்தனை ஒரு ஒரு வீட்டுல சமையல் பண்ண ஒரு ஆளு சொல்றாங்க, அம்மா மிஸ் இன்னைக்கு மூணு ஹோட்டல் வச்சு கொடுத்துருக்காரு சார். சமையல்காரனை கூட அவனுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை, டிரைவருக்கு என்ன தேவை, கூட இருந்த அடியாருக்கு என்ன தேவை எனக்கு தெரியும். சத்யபாமா அவர் பேர் என்ன?
ஜேபிஆர் எத்தனை காலேஜ் வச்சு நடத்துறான்? அது தலைவன் கூட இருக்கவன் அழகு கடை கூட இருக்கவன் எல்லாம் துரத்தி விட்டு அவன் மேல பழிய போட்டு அசிங்கப்படுத்தி தப்பு பண்ணா கூட நல்ல தலைவன் என்ன சார் செய்வான்? அவனை மன்னித்து விடுவான் சார். மன்னித்து ஓப்பா இப்படி பண்ணாத, இல்ல அவனை கௌரவமா வெளியே தள்ளுவான். நான் பாருங்க, ஒரு பையன் இப்ப எதுக்காக இவ்வளவு பேசுறேன்னா, அவர் கூட பதினஞ்சு வருஷமா இருக்கிறான் சார். செல்வம்னு ஒரு பையன், நீங்க பார்த்திருப்பீங்க. உதவியாளர், கொடை பிடிக்கிறது, ஜூஸ் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, அவருக்கு ஒண்ணுன்னா போய் காலை கழுவி விடுறது, அத்தனை உதவிகளையும் செய்த ஒரு பையன் அவரை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. ஏதோ பிரச்சனை பிரச்சனை எல்லாருக்கும் வரும் சார். எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. தப்பு பண்ணாம இருக்குங்க. நம்ம ராமரோ ஸ்ரீராமரோ காந்தியடிகளோ கிடையாது. தவறுகளை சரி பண்ணி கொடுக்கணும் சார். அதான் தலைவன். இப்ப அந்த பையன் வந்து நீங்க நடு ரோட்ல இருக்க வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, அவனுக்கு ஏதாவது செய்யலாம்ல. நீ உச்சத்துல இருக்கிறான். எங்க இருக்கே? உச்சத்துல இருக்கீங்க. கோடிகள் பல கோடி, இருநூத்தி ஐம்பது கோடிங்க, முந்நூறு கோடிங்கிறீங்க. ஏன் அவனுக்கு ஒரு அஞ்சு பத்து லட்சம் கொடுக்கல என்ன சார் இருக்கு? அதுதானே தலைவன். உன்கிட்ட இருக்கு, இல்லாம நீ கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கிறேன். அந்த பாவம் அங்கதான் வந்திருக்கான். ஆபரேஷன் பண்ணிட்டு அவனால முடியாம எவ்வளோ லெட்டர்ஸோ இதோ கொடுத்திருக்கான். நான் திரும்ப திரும்ப அவன்கிட்ட கேட்டப்ப அவர் உதவியை கேட்டுப்பாரு, தரலனா வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய முதல் தவணையாக அந்த பையன் ஒரு அவருடைய உதவியாளர் கூட பிடிச்சு அவனுக்கு சொல்லுவோம். நீங்க பார்த்திருப்பீங்க யூடியூப்ல எல்லாம். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய உதவியாக ஐம்பதாயிரத்தை இப்பொழுது கையில் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். கையில் கொடுக்கிறேன், உங்கள் முன்னரே கொடுக்கிறேன். எல்லாம் முன்ன தெரியணும் சார். அதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்ணட்டும். இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான். உதவி செய். அவன் அவமானப்பட்டு கேவலப்பட்டு இருக்கான். இன்னைக்கு செத்து சூசைட் பண்றதுக்கு அட்டன் பண்ணிருக்கான் சார். அதனாலதான் நான் அவருக்கு இந்த உதவி இந்த மேடையில் வைத்து செய்கிறேன். அது மட்டுமல்ல, சிவன் ரஜினி என் நண்பன் டைரக்ஷன் அவரை எழும்புங்க. அவருடைய அடுத்த படத்தை அவருக்கு ப்ரொடக்ஷன் அந்த வேலையை கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னால முடிஞ்சது அதான் சார் செய்ய முடியும். நான் இருக்க கன்னியாகுமரியில தான், ஆனால் இங்கு உள்ள வேலையும் செய்வேன் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அவருக்கு ஒரு உதவியும் செய்து அடுத்த படத்துக்கும் அவருக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்திருக்கிறேன். செல்வம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஒரு பாவம் சார், அவரு பதினஞ்சு வருஷமா உழைச்சிருக்காரு. எஸ் ஏ சந்திரசேகர் இருபத்தஞ்சு வருஷமா உழைச்சிருக்காரு. அப்படி
சரி, எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் இவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது, ஒரு சாதாரண ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட். ஆனால் என்னையும் மதிச்சு இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்கன்னா என் கண் கலங்குது. உண்மையிலேயே நான் அவரை இப்போ இந்த நேரத்துக்கு நான் தெய்வம் மாதிரி மதிக்கிறேன் பி டி செல்வகுமார் சாரை. அவர் ப தேவா படத்துல இருந்து எனக்கு அவரை தெரியும். உங்க ஊடகத்துக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்க வந்திருக்கிற ப்ரொடியூசர் அனைத்து பேருக்கும் மற்றும் இருக்கிறவங்க அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் பணிவான வணக்கத்தை செய்வேன். சார் எனக்கு நல்லா தெரியும், நாற்பது வருஷமா சினிமாவில் இருக்கேன். வீட்டுக்கு ஒரு கண்ணையிலிருந்து சாரையும் எனக்கு தெரியும். நீங்க பழைய அதாவது விஜயகாந்த் சார் சுப்பையா அண்ணனுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த அளவுக்கு துணிஞ்சு இங்க நின்று பேசுறேன்னா மீடியாவுக்கு என்னை வெளியில கொண்டு போய் வீட்டிலேயே முடங்கி பிடிக்காத சொல்லுவோம், போய் அவரை உதவி கேளுன்னு சொன்னாரு. எத்தனையோ முறை அவரை போய் பார்த்து கெஞ்சின, என் வீடு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நான் இப்பவும் சொல்றேன் சார், மீடியாவில் எதுவும் பிட்டு பிட்டா போடாதீங்க, அவரை பத்தி நான் தப்பா சொல்லல, நீங்க நல்லா பாருங்க. நான் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நான் பேசின இந்த வார்த்தைகளை பாருங்க, அதுல எதையுமே அவரை பத்தி நான் தப்பா சொல்லலை, உண்மையைத்தான் பேசியிருக்கேன். அதை வந்து மீடியாக்காரங்க கட் பண்ணி இந்த ட்ரெய்லர் போடுற மாதிரி எட்டி வச்சா அது இப்படிலாம் அதெல்லாம் போட்டுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உண்மையை மட்டும் போயிருக்கேன். இப்ப நான் இந்த பேசுறதுக்கு காரணம், எனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்றாருன்னா நான் உண்மையிலேயே என் குடும்பமே அவருக்கு வாழ்த்தும். P T Selvakumar மீண்டும் இந்த அரசியல் நல்லா இருக்கணும், நல்லா வரணும்னு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. உண்மையிலேயே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்றது அவர் சொல்றாரு. அவர் கூடவே இருந்து பயணிச்ச நான் விஜய் சாருக்கு என்ன பண்ண, தேவா படத்துல வந்து நாகர்கோயில இருந்து நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட முப்பத்து நான் அறுபது படம் எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட வேலை செஞ்சேன். அவங்களுக்கு என்னன்னு தெரியல, உதவி பண்ணணுன்ற அந்த எண்ணம் வராது. கோடி கோடியா இருக்கு, நம்ம கூடவே பயணிச்சிருக்கானே அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுவோம். இந்த அளவுக்கு நான் பேசணும் அவசியமே இல்லை. கோடி கோடியா கொண்டு போய் என்ன சார், செத்துட்ட பிறகு ஒரு ஒரு குடும்பமே ஒரு ஒருத்தன் செத்துட்ட பிறகு அவனுக்கு மாலையும் மரியாதையும் செய்யறதை விட அவன் உயிரோட இருக்கும்போது அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணால் அவங்க குடும்பத்தை அவங்க பாராட்டுவாங்க. இது மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ப்ரொடியூசர்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்லவங்க, ஆனா அவங்களாலதான் நாங்க இன்னைக்கு ப்ரொடக்ஷன் நஷ்டமா தான் இருக்கோம். எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் சார்கிட்ட வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா முதலமைச்சர் இந்த அளவுக்கு அவருக்கு நான் அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காருன்னா ரொம்ப மிகவும் சந்தோஷப்படுறேன். சினிமா தொழிலாளர்கள் ரொம்பவும் கீழ்மட்டமா இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. லைட் மேனா இருக்கட்டும், டிரைவரா இருக்கட்டும், இருபத்தி நாலு யூனியன்ல கஷ்டப்படுறாங்க. ப்ரொடக்ஷன் நாங்களும் கஷ்டப்படுறோம். கண்டிப்பா ஜெயிச்சாருன்னா ஜெயிப்பார் ஜெயிப்பார் எனக்கு நம்பிக்கை இருக்கு. முதலமைச்சர் கிட்ட போய் சொல்லி எங்களுக்கு வாழ்வாதாரம், வீடு இல்லாதவங்களுக்கு, சினிமா தொழிலாளர்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணும்னு பேசணும். இப்ப திரைப்பட இப்ப தயாரிப்புல இருக்கிற முரளி சாருக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நான் நாற்பது ஐம்பது வருஷமா சினிமாவில இருக்கேன். ராமநாராயணன் சார் படம்லாம் இளஞ்சோடி நிறைய படம் அவர் கம்பெனில நான் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்ப இந்த மீடியா மூலியமா தான் நான் யாருன்றது எல்லாத்துக்கும் தெரிய வச்சது. உண்மையிலேயே நான் கோடான கோடி நன்றி சொல்றேன் P T Selvakumar சாருக்கு. எனக்கு எத்தனை மிரட்டல்கள் வரும், எத்தனையோ வந்துச்சு, எத்தனையோ போன் பண்ணி அந்த பேட்டி கொடுத்த பிறகு நீ என்னை யாருன்னு வெளியில காட்டணும். ஏன்னா சார் பொய் சொல்லிட்டு சாகிறத விட நடந்த உண்மையை சொல்லி இதுக்கே கமெண்ட் போடுறாங்க. விஜய் சாரை பத்தி நான் தப்பா சொல்லிட்டேனோ, அது நான் அவரை பத்தி தப்பாவே சொல்லலை. இத்தனை வருஷமா இருந்த இன்னைக்கு என் குடும்பம் கஷ்டப்படுது.
ஓப்பன் ஆபரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்க அந்த வீடியோவை பாருங்க, கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு மேல பார்த்துருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த வீடியோவை பாருங்க. என்னுடைய கஷ்டத்தை போய் P T Selvakumar சார் சொன்னாரு, தம்பி இத்தனை வருஷம் நீ கஷ்டப்பட்டிருக்க, உன்னுடைய கஷ்டத்தை போய் விஜய் சார் சொல்லுனாரு. என்னை பார்க்க விடாம எவ்வளவு தடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு நான் இன்னும் பேசுறேன்னா எவ்வளோ உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு P T Selvakumar. அதெல்லாம் நான் இதுல பார்ப்பேன் டிவியில. அப்ப இவ்வளவு உதவி பண்றாரு, நம்ம அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். ஒரு துணிச்சலா தான் சார் நான் பேசியிருக்கேன். உண்மையிலேயே அவர் மேலும் மேலும் நல்லா இருக்கணும், நல்லா வரணும். அவர் குடும்பத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப வணக்கம் சார், நன்றி சார்.
அவருக்கு அந்த உதவியை செய்தது எனக்கு ஒரு புண்ணியமா தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ல இருந்த ஒரு பாவம். அவரை பற்றி ஈஸியா நாம தூக்கி தூர போட்டுடலாம், நமக்கு என்னட்டு இருக்கலாம், அப்படி கிடையாது. அவரும் வெளியே வரணும், வேலை பார்க்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நண்பர்களை பண்றேன். இதையும் பாலிடிக்ஸ் ஆக்குவான், இதையும் ஒருத்தன் கமெண்ட்ல கிண்டல் பண்ணுவான். கிண்டலை பத்தி பார்க்காதீங்க. ஏன்னா கிண்டல் பண்றதுக்குன்னே நூத்தி இருபது பேரை வேலைக்கு வச்சிருக்கான். யாரு? பெரிய உத்தம புத்திரன் யாரு? ஆதவ அர்ஜுனானி ஒருத்தன். பேக் ஐடிகள் எல்லாம் அவனுக்கு தெரியும். இவங்களை வந்து மற்றவங்களை கமெண்ட் பண்றதுக்குன்னே ஆட்கள். ஒருத்தன் பேட்டி கொடுத்தாங்கன்னா உடனே ஒரு பொம்பளை பேட்டி கொடுத்துருக்கு வைஷ்ணவினி, அந்த பிள்ளைய கமெண்ட் பண்றதுக்குன்னுட்டு நூறு பேர் வேலை பார்க்கறான். உழைச்சி பண்ணுங்க சார், நல்லவங்களை வாழ வைங்க சார். நீங்க இங்க வேணா எவ்வளவு வேணா உங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஏமாத்தக்கு திறமை இருக்குங்கிறக்காக யார வேணாலும் ஏமாத்தலாம். மேல ஒருத்தங்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாதுங்கிறத மட்டும் நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன்.
மேடைக்கு வாமா.
வீடியோ
சார் விஜய் சார், சார் கூப்பிடுறாரு.
ஆமா.
நான் பாருங்க, இப்பவுமே முரளி நான் என்னால முடிஞ்சதை சொல்றேன்ட்டாரு. தமிழ் குறவை உதவி செய்யறேன்னு இருக்காரு, கண்டிப்பா செய்வாங்க. அது விடியல் ராஜா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உன்னை நோட் பண்ணிட்டாங்க. உதயா பெரிய ப்ரொடியூசருடைய பையன், அவர்லாம் கண்டிப்பா அவர் நினைச்சா நிறைய உதவி பண்ணுவாங்க. ஏன்னா நீ வெளியே தெரிஞ்சுட்டாப்பா, என்னால நீ கவலைப்படாத, நீ வெளியே தெரிஞ்சாச்சு, உனக்கு எல்லாரும் உதவி பண்ணாங்க. ஓகே,
வெளிச்சத்துக்கு வந்தாச்சு.
போனோம். வேற யாராவது பேச வேண்டியது இருக்குதா? ஆ ஓகே.
சார், இந்த இதை சொல்லுங்க. ஆ, நீங்க தனியா போடுங்க சார். இருங்க இருங்க. ஆ.